உலக நாடுகளுக்கு பெரிய அதிர்ச்சி. வடகொரியா செஞ்ச அந்த ஒரு காரியம் இப்ப மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இது வெறும் கப்பல் இல்ல, அமெரிக்காவையே அலற வைக்க போற ஒரு அணுசக்தி அசுரன். அடுத்த 50 செகண்ட்ல இதோட மிரட்டலான ரகசியத்தை சொல்றேன். இப்ப உலகத்துல இந்தியா, America, Russia, China, France, இங்கிலாந்துன்னு வெறும் 6 நாடுகள் கிட்ட மட்டும்தான் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் இருக்கு. ஆனா இப்போ அந்த லிஸ்ட்ல கிம் ஜாங் உன்னும் வந்துட்டாரு. சாதாரண நீர்மூழ்கி கப்பல்னா பேட்டரியை ரீசார்ஜ் பண்ண அடிக்கடி மேல வரணும். ஆனா இந்த அணுசக்தி கப்பல் உள்ள சாப்பாடு மட்டும் இருந்தா போதும், பல வருஷம் வரைக்கும் கடலுக்கு அடியிலேயே மறைஞ்சிருக்க முடியும். யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது அதிவேகமாவும் ரொம்ப அமைதியாவும் போகும். சுமார் 8,700 டன் எடை கொண்ட இந்த கப்பல் அமெரிக்காவோட மிக சக்தி வாய்ந்த வெர்ஜீனியா வகை கப்பல்களுக்கு டஃப் கொடுக்கிற அளவுக்கு இருக்கு. கிம் ஜாங் உன் நேரடியா போய் இந்த கப்பலை ஆய்வு செஞ்சிருக்காரு. அமெரிக்கா தென்கொரியாவுக்கு சப்போர்ட் பண்றதால பதிலடியா கிம் இந்த வேலைய செஞ்சிருக்காரு. இந்த ஒரு கப்பல் ஆசியாவோட அமைதியையே கேள்விக்குறியாக்கியிருக்கு. வடகொரியாவோட இந்த அணுசக்தி கப்பல் உலக அமைதிக்கு ஆபத்தா, இல்ல அவங்க தற்காப்புக்கு தேவையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுபோல அதிரடி செய்திகளுக்கு தமிழ் ட்ரெண்ட்ஸ் சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.